உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. France தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி புனருத்தாரண பணிகள் நடைபெற்று 7ஆம் தேதி அது உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 8ஆம் தேதி பொதுமக்களுக்காக கத்தீட்ரல் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் இளவரசர் உட்பட உலக நாடுகள் பலவற்றின் தலைவர்கள், பிரமுகர்கள் பாரிஸில் கூடியிருந்தார்கள். இவர்கள் எல்லோருமே France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களுடன் கைகுலுக்கிக் கொண்டார்கள். 2019 ஏப்ரல் 15 அன்று மாலை வேளையில் இந்த தேவாலயம் தீயில் கருகியது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயத்தில் ஏற்பட்ட தீச்சுவாலை Paris நகரத்தையே கரும்புகையாக்கியது. Paris நகரமே இருளாகியது. விரைந்த தீயணைப்பு படையினர் பல மணி நேர போராட்டத்தின் பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். 1163ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட முதல் கட்ட கட்டடப் பணிகள் 1345 நிறைவடைந்தது. 861 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கத்தீட்ரல் தேவாலயம் தனது பொலிவை 2019 இழந்தது. நாட்டின் குடியரசுத் தலைவர் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று யாவற்றையும் பார்வையிட்ட பின்னர் ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்தார். தேவாலயம் 5 ஆண்டுகளில் புனரமைத்து தரப்படும் என்று அந்த உறுதிமொழி இப்பொழுது காப்பாற்றப்பட்டிருக்கிறது. மேக்ரோ பதவியில் இருக்கும் பொழுதே கத்தீட்ரல் நோத்தடாம் துப்பரி தேவாலயம் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து மீளவும் பொதுமக்களுக்காக திறந்துவிடப்பட்டிருக்கிறது. 7ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறப்பு விழா நடைபெற்றது. மிக மகிழ்ச்சிகரமாக அவை நடைபெற்றுள்ளன. 8ஆம் தேதி பொதுமக்களுக்காக தேவாலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. விசேட பூசைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இனி வழமை போன்று பொதுமக்கள் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயத்தை தரிசிக்க முடியும் என அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 8ஆம் தேதி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். Paris நகரத்தில் கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய மணிகள் ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. பிரெஞ்சு மக்கள் புத்துணர்வு பெற்றுள்ளனர். கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் தீ விபத்துக்குள்ளாகி 5.5 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் மக்களுக்கு தெய்வீக உணர்வூட்ட எழுந்து நிற்கின்றது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய மீள் திறப்பு விழா பல உலக நாட்டு தலைவர்களுடன் நடைபெற்றுள்ளது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உணர்ச்சி பூர்வமான உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய புனரமைப்பு பணிக்கு நிதி உதவி அளித்த அனைவருக்கும் மேக்ரோ நன்றி தெரிவித்தார். தேவாலயத்திற்காக 3,40,000 பேர் வரை நன்கொடை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலய தீ விபத்துக்கு உள்ளான வேளையில் தீயணைப்பு படையினர் தங்கள் உயிர்களை துச்சமாக மதித்து பணியாற்றியிருந்தார்கள். அவர்களுக்கும் அங்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக ஜெனரல் ஜியோஜலா 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி காலமானார். அவரும் அந்த வேளையில் நினைவு கூறப்பட்டிருக்கிறார். தேவாலயத்தின் புனருத்தாரண பணிகளில் 2000 பேர் வரை ஈடுபட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் டிசம்பர் 7ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து டிசம்பர் 8ஆம் தேதி பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தேவாலயத்தில் இரண்டாவது நாள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. டிசம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 முதல் இந்த சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இருந்து பொதுமக்கள் தேவாலய வழிபாடுகளில் கலந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகின்றார்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. France பெரும் அரசியல் நெருக்கடியை சந்தித்து வருகின்றது. பிரதமர் பேனியே பதவி விலகியதை அடுத்து புதிய பிரதமர் நியமனம் உடனடியாக நடைபெறவில்லை. பேனியே அவர்களது பதவி விலகலை தொடர்ந்து பேனியே அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் நடைபெற்றது. ஒரு புதிய பிரதமர் இன்றோ நாளையோ நியமிக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. திங்கட்கிழமை பிரதமர் தெரிவு நடைபெறும் என ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. பிரதமர் தெரிவுக்காக பிரான்சின் குடியரசுத் தலைவர் பிரான்சின் அரசியல் கட்சி தலைவர்களை தொடர்ச்சியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார். சோசலிஸ்ட் கட்சியின் முதன்மை செயலாளர் ஒலிவியே ஃபார் பரஸ்பர சலுகைகள் அடிப்படையில் பொது நலன்கள் கொண்ட அரசாங்கம் பற்றி பேச தயாராக இருப்பதாக சமிஞ்ஞை காண்பித்துள்ளதை தொடர்ந்து அவரோடு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. இதனால் தமது கூட்டணியில் இருந்து துரோகத்தனம் புரிவதாக சோசலிஸ்ட் கட்சி மீது லா France அண்ட் சுமீஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதேவேளை லா France அண்ட் சுமீஸ் போலல்லாமல் எதிர்கால அரசாங்க உருவாக்க பின்னணியில் சூழலியலாளர்கள் அக்கறை காட்டி வருகின்றார்கள். திங்களன்று எலிசையில் ஒரு கூட்டத்திற்கு எம்மானுவேல் மேக்ரோனின் அழைப்பை ஏற்றுக்கொண்டதாக சூழலியலாளர்கள் அறிவித்துள்ளனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் திங்கட்கிழமை கூட்டத்திற்கு சென்று குடியரசுத் தலைவருடன் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். பசுமை தூதுக்குழுவின் தேசிய செயலாளர் மரின் தொந்தொல்லியே இவர் உட்பட சிரில் சந்தோலன், கோமோ கொந்தா ஆகிய 2 நாடாளுமன்ற குழு தலைவர்களும் எலிசே சென்று மேக்ரோனை சந்திக்க உள்ளனர். அரசியல் முட்டுக்கட்டையில் இருந்து நாட்டை மீட்க சூழலியலாளர்கள் தங்கள் பங்கை வழங்கவுள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை கம்யூனிஸ்ட் கட்சியினரும் எலிசைக்கு செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. Christmas புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France இல் பேனியே அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ டிசம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு புதிய பிரதமரை அறிவிப்பார் என நம்பப்படுகின்றது. டிசம்பர் 9 திங்கட்கிழமை குடியரசுத் தலைவர் காலை 9 மணி முதல் சந்திப்புகளை மேற்கொள்கின்றார். சூழலியலாளர்களுடன் தொடங்கும் சந்திப்பு ஏனைய அரசியல் கட்சியினரையும் திங்கள் அன்று மேக்ரோ சந்திக்கின்றார். குடியரசுத் தலைவர் தேசிய சட்டமன்றத்தை மீண்டும் கலைக்க விரும்பவில்லை என்பதால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் வீழ்த்த முடியாத ஓர் உறுதியான அரசாங்கம் பற்றி தற்பொழுது சிந்தித்து வருகின்றார். 2027 வரை குடியரசுத் தலைவர் பதவியை வகிக்கவுள்ள மேக்ரோ அதற்கு சமமான ஓர் அரசாங்கத்தை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேக்ரோ குடியரசுத் தலைவராக இருக்கும் வரை பதவி வகிக்கக்கூடிய ஒரு பிரதமரை நியமிப்பதே அவரது தற்போதைய நோக்கமாக இருக்கின்றது என்றும் கணிப்புகள் வெளியாகியுள்ளன.
Paris புறநகர் தமிழ் மக்கள் சரிவாக வாழ்ந்து வரும் தமிழ் வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள லா குர்னோ பகுதியில் தர்சன் என்ற 29 வயது இளைஞர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். டிசம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் 1:45 அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இளைஞனின் முதுகில் துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தனுஷன் மீது கோபம் கொண்டவர் யார்? France குற்றப்புலனாய்வாளர்கள் இந்த கேள்வியோடு தேடுதல் நடத்தி வருகின்றனர். இளம் VTC ஓட்டுநர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தை அடுத்து அவர் சுவாசிக்க சிரமப்பட்டார். உள்ளூர் வாசியொருவர் முதலுதவி சிகிச்சை அளிக்க முன்வந்தார். அதற்குள் தீயணைப்பு வீரர்கள் அந்த இடத்திற்கு விரைந்து அவரை கைப்பற்றிக் கொண்டனர். ஆனால் மதியம் 2:30 அளவில் தர்சன் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர் அறிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு முதல்கட்ட போலீஸ் குழு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. தர்சனுக்கு எதிரிகள் யாரும் இருக்கின்றார்களா என்ற கோணத்தில் இப்பொழுது விசாரணைகள் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.